ஓதாதவர்கள் இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பார்த்தோம் என்றா ஒவ்வொரு ஜும்மாவிலேயும் நான் ஓத வேண்டும் என்ற நியத்து வரும். அது மட்டுமல்ல, அன்பார்ந்த நேயர்களே, வாரந்தோறும் இந்த நிகழ்ச்சியினூடாக ஜும்மாவுடைய பல சிறப்புகளை, சிறப்பு அமால்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதனுடைய தொடரில் நான்காவது பாகத்தில் நாங்கள் ஜும்மாவுடைய நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான இன்னொரு அமல் இருக்கின்றது. அதுதான் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது. இன்று எங்களில் அதிகமானவர்கள் குர்ஆனை தொடுவதே கிடையாது சகோதரர்களே. அதிலையும் குறிப்பாக ஜும்மாவுடைய நாளில் சூரத்துல் கஹ்ஃப் ஓதக்கூடியவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாக்கிமுடைய ரிவாயத் மிக தெளிவாக வந்திருக்கிறது. மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃப் யௌமல் ஜும்அத்தி அதாஅ லஹு மின் நூர் மா பைனல் ஜும்அத்தி. ஹதீஸ்ல ஹாக்கிம்ல தெளிவாக வந்திருக்கிறது, யார் ஜும்மாவுடைய நாளையில சூரத்துல் கஹ்ஃப் ஓதுகிறார்களோ அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பான், ஒரு நூறை கொடுப்பான். அது ரெண்டு ஜும்மாக்களுக்கு மத்தியில் அவருக்கு அந்த வெளிச்சம் நூறு இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக இமாம்கள் எழுதுறாங்க. இந்த ஹதீஸுக்கு கீழால அவர் அல்லாஹு தாலா அதிகமான ஃபித்னாக்கள் இருந்து அல்லாஹு தாலா அவரை பாதுகாப்பான். சூரத்துல் கஹ்ஃப் இருக்குதே, சூரத்துல் கஹ்ஃப் என்பது சுபஹானல்லதி ஜுஸூல வரக்கூடிய அதாவது ஒரு சூறாவாக இருக்குது. சூரத்துல் கஹ்ஃப் இருக்குதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் ஹஃபில அஷ்ர ஆயாத்தி மின் அவ்வலி சூரத்துல் கஹ்ஃப், யார் சூரத்துல் கஹ்ஃபை ஜும்மாவுடைய தினத்துல ஓதுகிறார்களோ அல்லாஹு தாலா உசிம மின் ஃபித்னத்தி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து அல்லாஹு தாலா அவரை பாதுகாப்பான். அன்பார்ந்தவர்களே, நேயர்களே, நாங்கள் ஜும்மாவுடைய தினத்தில் சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சூரத்துல் கஹ்ஃப் மிக முக்கியமாக தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகம் இல்லை. தஜ்ஜாலுடைய ஃபித்னா இருக்குதே, அதிகமான நபிமார்கள் அதிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்து அதிகமான நபிமார்கள், மாமின் நபியின் இல்லா வகத் அந்தர உம்மத்தஹு அல் அவரல் கத்தாப், எல்லா நபிமார்களும் இந்த பொய்யனான தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க, எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க என்பது ஹதீஸ்ல மிச்சம் தெளிவாக வந்திருக்குது. இந்த தஜ்ஜால் இருக்கிறானே சகோதரர்களை, நன்றாக விளங்கிக்கோங்க. ஓதாதவர்கள் இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை பார்த்தோம் என்றா ஒவ்வொரு ஜும்மாவிலேயும் நான் ஓத வேண்டும் என்ற நியத்து வரும். அது மட்டுமல்ல, மற்ற ஏனைய காலங்களிலும் அந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தஜ்ஜால் ஒரு கட்டத்தில் எப்படி வருவான் என்றால், மலைகள் எல்லாம் எல்லாம் நிப்பாட்டி போட்டுடுவான், வறண்ட பூமிகளாக ஆகிவிடும். வறண்ட பூமிகள் மழை ஈக்காது எந்த அளவுக்கு வந்திருக்கின்ற அடிப்படை சாப்பாடை கூட அல்ல இல்லாமல் ஆக்கிடுவான். அடிப்படை சாப்பாடு, வசதியான சாப்பாடு, தேவையான சாப்பாடு எல்லாம் இல்லாமல் ஆக்கிடுவான். பஜார்கள் மூடப்பட்ட காலங்கள்ல தண்ணி எல்லாம் நிப்பாட்டி போட்டுடுவான். தண்ணி இல்லாத காலத்துல தஜ்ஜால் வந்து அவனுடைய ஃபித்னா இருக்குதே, மிகப்பெரிய ஃபித்னா.
அவன் எப்படிப்பட்டவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் சொன்னாங்க, மம்சூஹுல் ஐன் யுஸ்ஸா, அவனுடைய ஒரு கண் குருடாக இருக்கும் என்று சொன்னாங்க. அவன் எப்படிப்பட்டவன்? கல் கைஸ் இஸ்தத்பரத்துஹு ரீஹ், காற்று வேகமாக வீசினால் மேகங்கள் எவ்வளவு வேகமாக போகுமோ அதை போல மிக வேகமாக அவன் முழு உலகத்தையும் சுத்துவான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கா மதீனாக்கு மட்டும் அவனுக்கு போக இயலாம போகும் என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஆஹ் ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கா மதீனால் மதீனாவில் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா அந்த பூமியை அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படிப்பட்ட ஃபித்னா உடைய ஃபித்னா தான் அந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா. தஜ்ஜால் என்றாலே ஏமாத்துக்காரன். அவனுடன் ஒரு சொர்க்கம் இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஅஹு ஜன்னத்துன், அவனுடன் ஒரு சொர்க்கம் இருக்கும். அந்த சொர்க்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நம்பிரவான அந்த சொர்க்கம் என்று. ஜன்னத்துஹு நார் வ ஜன்னத்துஹு நார் வ நாருஹு ஜன்னா, அவன் சொர்க்கம் அது நரகமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு பெரிய ஃபித்னா. இந்த ஒரு கா அவனுடைய அந்த காலம் வருகின்ற காலம் எப்படிப்பட்டது என்றால், இன்றைக்கு ஒரு மனிதர் கடனாளி ஆகிட்டார்னா அந்த கடனை அடைக்க முடியும். ஒருவருக்கு வாகனம் இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து பேசி அதை செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அவன் வருகின்ற காலம் அவன் எவ்வளவு பெரிய ஃபித்னா என்றால் அவன் ஈமானே இல்லாமல் ஆக்கிடுவான் மனிதன். எந்த அளவுக்குன்னா மனிதன் சொல்வான் நீதான் என்ற ரப் என்று சொல்லிடுவான். யாரை பார்த்து? தஜ்ஜாலை பார்த்து சொல்லிடுவான், நீதான் என்ற ரப், உன்னை தான் நான் ஈமான் கொள்றேன், அல்லாஹ் ஒருவன் இல்லை என்று சொல்லிடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட ரப் ஒரு நாளும் கண் குருடனாக இல்ல, இவனுடைய கண் குருடாக இருக்கும். அது மட்டுமில்ல அடையாளம் சொன்னாங்க, மக்தூபும் பைன ஐனைஹி காஃபாரா, அவனுடைய ரெண்டு கண்களுக்கு மத்தியில ஒரு கண் குருடாக இருக்கும், ரெண்டு கண்களுக்கு மத்தியில காஃபாரான்னு காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். இது ஒவ்வொருவரும் வாசிப்பாங்க. வாசிச்சுட்டும் சொல்லுவாங்க என்ன தெரியுமா, பசியோடு இருக்கிறோம் என்று சொல்ல போகல அவன் சொல்வான், ஃபயுமினு ஃபயதுஊஹும் ஃபயஸ்தஜீபூன லஹு, அந்த மக்கள் அவனின் பக்கம் அழைப்பான், உங்களுக்கு மலை இறக்கவான்னு கேட்பான். ஃபயமுரு ஸமா, வானத்துக்கு ஏவான், மலையே வானமே மலைய பொழி, வானம் மலைய பொழி ஆரம்பிக்கும். இந்த சக்தி அல்லாஹ் அவனுக்கு ஒரு தடவை தான் கொடுத்திருக்கிறான். பூமிக்கு சொல்வான், பூமியே உன்னுடைய பொக்கிசங்களை வெளியாக்கு, அஹ்ரிஜி குனூசக், இப்ப பழங்களை நல்ல வகை வகையான உணவுகளை வெளியாக்கும். மக்கள் இதை பார்த்த உடனே சொல்வாங்களா, நீதான் என்ற ரப் என்று சொல்லிடுவான். இந்த அளவுக்கு ஈமான இல்லாமலாக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னா. லேசான ஃபித்னாவாக நினைச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு ஹதீஸ்கள்ல மிச்சம் தெளிவாக வந்திருக்கின்றா, இவனுடைய ஃபித்னா இருக்குதே, இவனுடைய ஃபித்னா ஆக இவன் ஈமான கெடுத்துருவான், ஈமான இல்லாமலாக்கிடுவான், அவனின் பக்கம் கொண்டு போயிட்டு சேர்த்திடுவான். அப்படிப்பட்ட இந்த ஃபித்னாவிலிருந்து அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்கணும் என்றா மிக முக்கியமாக நாங்க என்ன செய்யணும் என்றா, இந்த ஜும்மாவுடைய தினத்துல நாங்க எல்லாருமே சேர்ந்து சூரத்துல் கஹ்ஃப மிக நேர காலத்துடன் வந்து ஓதக்கூடியவர்களாக ஆகுவோம். எங்களுடைய குடும்பங்களையும் பழக்குவோம், எங்களுடைய குடும்பங்களிடத்திலும் கேட்போம், நீங்க ஓதினீங்களான்னு கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஜும்மாவுடைய தினத்தை நல்ல பயனுள்ளதாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.